ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் ஊரில் வெயிலை பார்க்குறது எவ்வளோ ஒரு சந்தோஷம். குளிர் அவ்வளோவா இல்லை, நல்லா இருக்குது தான், நல்லா இருக்குது. இன்றைக்கி சும்மா சாதாரணமாகவே வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி பாருங்கள், பனியோட வெயில். ஓகே, இந்த வெயிலோடு இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? அங்கே ஒரு சின்ன ஃப்ளைட்டு போகுது. எங்கள் வீட்டிலேருந்து பார்க்கலாம். ஃப்ளைட் போகிறது நிறைய போகும் வரும் போகும் வரும், நிறைய பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? ஏற்கனவே கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி கோழி குழம்பு. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த ரெசிபி நான் போட்டதில்லை, அடுத்த தடவை செய்யும்போது உங்களுக்கு போடுறேன். இது முடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இன்றைக்கி சிக்கன் கோழி குழம்பா, அது கூட என்ன செய்ய போகிறோன்னா, இறால் பிரியாணி செய்ய போகிறோம். அதை நான் ஊற வச்சுருக்கேன். என்னென்ன போட்டு ஊற வச்சுருக்கேன்னா, தயிர், வெறும் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு சாந்து, உப்பு, கரம் மசாலா, கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரம் இது ஊறட்டும். இறால் பிரியாணி மட்டும் ஒரு மேம்பாக ஒரு அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தான், மற்றபடி டைமே எடுக்காது, சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். இது வந்து பிரியாணிக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இப்போ பிரியாணி செய்ய வேண்டியது தான். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. குக்கரில் சல்லாதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னன்னு அடுத்தது பார்க்கலாம். குழம்பு முடிஞ்சிருச்சு, இதை நிறுத்திடலாம். இறக்கும் போது இது வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதோடைய தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே தூவிடும். தூவி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி மூடிடுங்க. அப்போ தான் அந்த வாசனை அப்படியே சும்மா அதில் சேர்ந்து குழம்பு ஊற்றும் போது சும்மா வாசனை அள்ளும். இப்போ நேராக பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டா காஞ்சிடுச்சு. நேரடியாக வெங்காயத்தை போட்டுடலாம்.
இதை நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் தக்காளி வதங்குறது தான், மற்றபடி இறால் பிரியாணிக்கெல்லாம் அதிக டைம் எடுக்காது. ஈஸியாக யாராச்சும் வரேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் உடனே இறால் வாங்கி பிரியாணி செஞ்சிடலாம். ரொம்ப ஃபஸ்ட்டு ஈஸியாக செய்கிறது இறால் பிரியாணி, அதுக்கடுத்து கோழி, அதுக்கடுத்து தான் ஆட்டுக்கறி பிரியாணி. இது வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். வெங்காயம் செவந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுட்டேன். தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிச்சு வரணும். நான் அதுக்குள்ளே வெங்காயம் வதங்கும் போதே அரிசி போட்டு அரிசியை கழுவி ஊற வச்சுருக்கேன். தண்ணி இருத்துட்டேன், ஆனால் அந்த அரிசி வந்து ஈரமாக இருக்குது. இந்த வெங்காயம் வதங்குற நேரம் இந்த அரிசியை அதே நேரம் செஞ்சிட்டோன்னா சோறு செய்யும்போது பொல பொல பொலன்னு வரும். இது நல்லா வதங்கணும். இந்த ஊற வச்சுருந்த இறாலு போட்டாச்சு. இப்போ அது கூட கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். அப்புறம் இதில் தேவையான அளவு கொஞ்சோண்டு நெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இறாலில் வந்து கொழுப்பு கிடையாது. அதனால் இறால் பிரியாணி செய்யும் போது மட்டும் லைட்டாக நெய் சேர்ப்பேன். அப்போ தான் சாதம் கொஞ்சம் ருசியாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு தேங்காய் பால், ரொம்ப ஊற்றக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு. இது எல்லாமே வந்து அந்த சாதம் ருசியாக இருக்கிறதுக்காக. நல்லா அப்படி திக்காக வரும்போது இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போது உப்பு போட்டுட்டேன். சும்மா இது லைட்டாக ஒரு கொதி கொதிச்சா போதும். உடனே அரிசி போட்டுற வேண்டியது. நான் இதிலே கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு ஊற்றிட்டேன். நல்லா அரிசி தம்மு போட்டுட்டேன்.
இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே தம் போட்டுடலாம். பிரியாணி முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், இதை நிறுத்திட வேண்டியதான். இன்றைய சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இறால் பிரியாணி, ஒயிட் ரைஸ், குழம்பு, கோழி குழம்பு, எலுமிச்சை ஊறுகாய். இது நானே ரெடி பண்ணினது வீட்டில். ருசியான சாலட், அது கூட கோழி குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைய சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். அது கூட சாயந்தரம் படம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெஜிடபிள் ரோல்ஸ், கறி ரோல்ஸ் கிடையாது, வெஜிடபிள் ரோல்ஸ். இன்றைக்கி மூவி டைம் இருக்குது, அதனால் சுட சுட பொரித்து சாப்பிட போகிறோம். ஓகே, அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.